வாயம் முறி வாயை முறின்னு வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்தை பூரா அந்த நெகத்த வச்சு கீறி வாய் ஓரா இதாயிப்போச்சு ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி வைக்கிட்டேன் இப்ப வலிக்குது வலிக்கு விட்டுட்டு வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு யாருக்கு அவளுக்கு தேவை நொண்டி நொண்டி நடந்துக்கிட்டு இருக்கா காயங்கள் வேற உதத்துல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு வாய் ஓவரா பேசினா அப்படித்தான் இருக்கும்

கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை இப்ப ஏன் வந்து அப்படியே டாபிக் மாத்திர நீயும் டாபிக் மாத்திட்டு பேசாதனே நீ அது தப்பு நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சத்தம் போட்டுட்டேன் இப்ப ஒரு நாலு நாள் கழிச்சு வராங்க போல ரெண்டு நாள் கழிச்சு வராங்க போல எதுக்கு கூட்டிட்டு இவனை சின்னவனை கூட்டு போறதுக்கு கூட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்து அனுப்புறதுக்கு ஏதாவது போல செய்வா செய்வா செய்யக்கூடிய ஆள் தானே புதுசாவா செய்யறா எங்க வீட்டுல பேசக்கூடாது வைக்க கூடாது வாங்க கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ இந்த மாதிரி பண்ணிக்கி இருந்தா இங்க வராதுங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்து வந்து எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு காலையில காலையெல்லாம் வந்துச்சு வாய்ஸ் நோட் போட்டு விட்டேன் பாத்தியா கேட்டியா அவளுக்கும் அதான் சொல்லிட்டேன் சொத்த போறேன் நகைச்சி போறேன் எதிர்ப்பேன் எங்க தங்கச்சி தங்கச்சி போல வர அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த சொத்துக்காக நாங்கள் நாங்க இருக்கோம் போக்பாரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்தாக்க கம்மியா போடணும் இது இவ்வளோ போடுறீங்கம்மா கம்மியா போடுங்கம்மா அடுத்து பார்த்து கொடுக்கும் நீங்க தான் சொன்னீங்க அதை அப்படி சொன்னேன் இப்போ அதுதான் சொல்ற நினைச்சு பேசுவீங்க அப்படி தாண்டியா சொல்ற இருடி ஓமல சத்தியண்டி என் தங்கச்சிக்கு இருக்க சொத்தப்பறம் இனிமே தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா ரெடி அப்ப இது வாங்கன்னா உன் தலையில சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி ஓடிட்டான் இன்னும் ஒரு ஏன் இருக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் தலையில அடி சத்தியம் பண்றேன் அவ தலையில அடி சத்தியம் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பாப்பே கேட்டேன் நைசா பிரியா அவரு மாமா நம்பர் தான் கொஞ்சம் கூடு அங்க டிரைவர் ஏதோ மாத்தி எதுவும் சொல்லிட்டான் போல தப்பாக்கி நினைக்க போறாங்க அப்ப கொடுத்துரு நான் வந்து இது எதார்த்தமா சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னேன் சென்னைக்கு ஏன் வரலையா டிரைவர் கேட்டான்

இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்கும் விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபா கொடுத்து வாங்கி குடுத்துருக்கேன் நினைக்கிறேன் எதுக்கு பாடுறது எனக்கு தாமா உடம்புல என்னமா பத்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா

அப்படின்றாங்க அம்மா ஏய் வாய மூடு மூடு நீ நீச்சிக்கிட்டே இருக்க வாய மூடுற இல்லப்பா அம்மா வந்து இதா இருட்டா நான் பேசிக்கிறேன் பேசிக்கிறேன்பான்றா அவங்க அவன்கிட்ட எப்ப பாத்தாண்ட அப்படின்ட்டு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சு அதான் அதை சொன்னா அதையும் சொன்னா ஆஹ் அதான் எங்க அப்பா அது சொல்லிட்டுதான் இருக்காரு வேணா வேணாம் நான் தான் சரி இல்லப்பா இல்ல வாழ்த்தப்பா அப்படின்னு நீ அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தா வேணா தான் கூப்பிட்டே இருப்பான் போலாமிட்டு கூட்டிட்டு போய் தொலை அதான் சொல்லி கூட்டு போய் வைக்க வேண்டியதானதுக்கு வேணா தான் இங்கிருந்து ஏன் போட்டு வாங்குறீங்க அதனாலதான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்ன ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு இப்ப தெரியுது உங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி நல்ல மாதிரி பேசுறா அந்த பக்கம் போய் வேணா தான் வேணாத்தான் சொல்லி இந்த மாதிரி தான் நல்லா நல்லாவே தெரியும் அதனால உங்க அப்பா டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கீங்க நான் தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்னு அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்ற இல்ல இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றது உங்க அப்பா சொல்றது இதேதான் சொல்றாப்ல அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது விட்டுற கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு வெளியே பேசுறது நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்ன தே அப்படின்னு அப்படா அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் வைக்கிறேன்

அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுனேன் எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து போன் கேக்குறாரு நீதானே சொன்னேன் எங்க அப்பாட்ட அப்புறம் என்ன அப்பா மட்டும் மாமனா தேவைப்படுதான் உனக்கு அப்படின்னு